அவன் சிறுவயதிலிருந்தே அதிகமாக பேசும் வகை மனிதன் இல்லை. அமைதியானவன். அந்த அமைதி பயத்தால் வந்ததல்ல. அவன் மனம் எப்போதும் எதையோ யோசித்துக் கொண்டே இருப்பதால்தான். பள்ளிக்கூடத்தில் அவன் முன்னிருப்பில் அமர்ந்திருப்பான். ஆசிரியர்கள் கேள்வி கேட்கால் கை உயர்த்தி பதில் சொல்லும் அவசரம் அவனுக்கு இல்லை. ஆனால் கேள்வி முடியும் முன்பே பதில் அவன் மனசுக்குள் தெளிவாக உருவாகிவிடும். படிப்பில் அவன் சிறந்தவன். அதை அவன் பெருமையாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. அது அவனுக்கு இயல்பான ஒன்று. அவன் வீட்டிலும் அதற்காக பெரிதாக கொண்டாடியதில்லை. நல்லா படிக்கிறான் என்ற ஒரு அமைதியான நம்பிக்கை மட்டுமே இருந்தது. அவனுக்குள் ஒரு கனவு இருந்தது. அது ஒரு பெரிய சத்தத்தோடு வந்த கனவு இல்லை. யாரோ மேடையில் நின்று பேசின உரையிலிருந்து பிறந்த கனவும் இல்லை. ஒரு நாளில் செய்தித்தாளின் ஒரு மூலையிலிருந்த ஒரு புகைப்படத்திலிருந்து வந்த கனவு. ஒரு அதிகாரி, ஒரு கிராமம், மக்களின் பார்வையில் தெரியும் மரியாதை. அந்த புகைப்படம் அவன் மனதில் அமைதியாக பதிந்தது. அன்றிலிருந்து நானும் இப்படியாக வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் வளரத் தொடங்கியது. அவன் அந்த கனவை யாரிடமும் சொன்னதில்லை. அவன் வீட்டினருக்கும் இல்லை, நண்பர்களுக்கும் இல்லை. அது அவனுக்குள் மட்டும் இருந்தது. அதுவே அவனுக்கு பிடித்தது. அந்த கனவு அவனுக்கு ஒரு தனிப்பட்ட சொத்து மாதிரி இருந்தது. அவன் படிப்பு சரியாக போய்க் கொண்டிருந்த காலத்தில்தான் வீட்டில் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கியது. அப்பாவின் உடல்நிலை சரியில்லை. மருத்துவமனை, சிகிச்சை, செலவுகள். செலவுகளோடு சேர்ந்து வந்தது கடன். கடனோடு சேர்ந்து வந்தது அமைதியற்ற இரவுகள். அம்மா பேசாமல் இருந்த விஷயங்கள். நள்ளிரவில் வரும் தொலைபேசி அழைப்புகள். அவன் புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தாலும் வீட்டின் சுமை அவன் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கத் தொடங்கியது. படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் நடுவே ஒரு இடைவெளி உருவானது. அந்த இடைவெளி அவனை சற்று பயமுறுத்தியது. அந்த நாட்களில்தான் அவன் முதல் முறையாக உணர்ந்தான், வாழ்க்கை எல்லா கனவுகளுக்கும் ஒரே நேரத்தில் இடம் கொடுக்காது என்பதை. சில நேரங்களில் ஒரு கனவுக்காக இன்னொரு கனவை ஒதுக்க வேண்டி வரும் என்பதை. அவன் எடுத்த முடிவு ஒரே நாளில் உருவானதல்ல. அது மெதுவாக நாளுக்கு நாள் சூழ்நிலைகளால் உருவான முடிவு. அவன் மனசுக்குள் அவனே அவனிடம் சொல்லிக் கொண்ட வார்த்தை ஒன்றே ஒன்று: 2 வருடங்கள். 2 வருடங்கள் வேலை செய்து, குடும்பத்தை கொஞ்சம் நிலைநிறுத்தி, கடன்களை சரி செய்து, பிறகு திரும்ப வந்து கனவை தொடரலாம். இந்த வார்த்தைகள் அவனுக்கு அந்த நேரத்தில் தவறாகத் தோன்றவில்லை. அவன் தன்னை தியாகம் செய்வதாகவும் நினைக்கவில்லை. கடமையை நிறைவேற்றுவதாகவே நினைத்தான். ஆனால் அவனுக்கு அப்போது தெரியவில்லை, இந்த 2 வருடங்கள்தான் அவன் வாழ்க்கையின் திசையை முழுமையாக மாற்றப் போகிறது என்று.
வெளிநாடு செல்லும் முடிவு அவசரத்தில் எடுக்கப்பட்டதல்ல. அவன் யோசித்தான், பயந்தான். ஆனால் கடன்களின் அவசரம் அவனுக்கு அதிக நேரம் கொடுக்கவில்லை. வாய்ப்பை ஏற்றுக்கொண்டான். விமான நிலையத்தில் நின்றபோது அவன் பையில் அவன் கனவின் புத்தகங்கள் இருந்தன. அவைகளும் அவனோடு பயணம் செய்தன. அவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையோடு. முதல் மாத சம்பளத்தை வீட்டுக்கு அனுப்பியபோது அவனுக்கு பெரும் மகிழ்ச்சி இல்லை. ஆனால் ஒரு நிம்மதி இருந்தது. இப்போது வீட்டில் கொஞ்சம் எளிதாக இருக்கும் என்ற நிம்மதி. அந்த நிம்மதிக்காகத்தான் அவன் அந்த இடத்தில் நின்றிருந்தான். வெளிநாடு வாழ்க்கை அவன் நினைத்த அளவுக்கு எளிதாக இல்லை. மொழி, வேலை நேரம், தனிமை. வேலை முடிந்து அறைக்குள் நுழையும்போது அவன் சந்திக்கும் அமைதி சில நேரங்களில் தாங்க முடியாததாக இருக்கும். ஆனால் அவன் அதிகமாக புகார் சொல்லவில்லை. இது தற்காலிகம் என்று அவன் மனம் அவனிடம் சொல்லிக் கொண்டே இருந்தது. ஒரு கடன் முடிந்தது, அதற்கு பின்னால் இன்னொரு கடன் வந்தது. ஒரு வருடம் கடந்தது, அதற்கு பின்னால் இன்னொரு வருடம் வந்தது. அவன் புத்தகங்கள் அலமாரியில் இருந்தன. ஆனால் அவன் கைகளில் அவை திரும்பவில்லை. 3 வருடங்கள் கடந்துவிட்டதை அவன் உணர்ந்தபோது அவன் கனவை பற்றி யோசிக்க அவனுக்கு நேரமே இல்லை. வேலை, பொறுப்பு, குடும்பம். அவனுடைய நாட்கள் அதிலேயே கரைந்தன. ஆண்டுகள் போக போக அவன் கனவு மறைந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. அது மெதுவாக மௌனமாகிவிட்டது. மௌனம் மிகவும் ஆபத்தானது. அது இருப்பதை நாம் மறந்து விடுகிறோம். 10 வருடங்கள். பாஸ்போர்ட்டில் தேதிகள் மாறின. அவன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்தன. குடும்பம் ஓரளவு நிலைநிறுத்தப்பட்டது. சம்பளம் இருந்தது. வெளியில் பார்த்தால் அவன் வாழ்க்கை சரியாகவே தெரிந்தது. ஆனால் ஒரு நிரவு வேலை முடிந்து படுக்கையில் படுத்திருந்தபோது அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இந்த கால்கள் எதை நோக்கி நடக்கின்றன? அந்த கேள்விக்கு உடனடி பதில் இல்லை. அவனும் அழவில்லை. அவனுக்குள் ஒரு ஆழ்ந்த சோர்வு மட்டும் இருந்தது. அவன் சோர்ந்தடைந்திருந்தான். அந்த சோர்வுக்கு பெயர் இல்லை. அதை மருத்துவரிடம் சொல்ல முடியாது. நண்பர்களிடம் விளக்க முடியாது. அது உடல் சோர்வு இல்லை. அது மனச்சோர்வு மட்டுமில்லை. அது பொறுப்புகளால் உருவான ஒரு அமைதியான சுமை. அவன் மீண்டும் கனவின் புத்தகங்களை திறக்க முயற்சித்த நாட்களும் இருந்தன. ஆனால் அந்த வயதில் அந்த பொறுப்புகளோடு அவன் மனம் அதை ஏற்க மறுத்தது. அவன் தவறு செய்யவில்லை. ஆனால் அவன் பாதை மாறியது. இந்த கால்கள் கனவை நோக்கி நடக்க வேண்டிய கால்கள். ஆனால் அவை கடமையை நோக்கி நடந்தன. உயிர் வாழ்தலை நோக்கி நடந்தன. இந்த கால்கள் தவறானவை அல்ல. இந்த கால்கள் தோல்வியடைந்தவை அல்ல. இந்த கால்கள் குடும்பத்தை காப்பாற்றின. இந்த கால்கள் கடனை தாங்கின. இந்த கால்கள் பல விஷயங்களை யாரிடமும் சொல்லாமல் சுமந்தன. சமூகம் கேட்கும், உன் கனவு எங்கே? ஆனால் யாரும் கேட்க மாட்டார்கள், நீ எதையெல்லாம் காப்பாற்றினாய்? இந்த கதை தோல்வியின் கதையல்ல. இது வெற்றியின் கதை என்றும் இல்லை. இது ஒரு வாழ்க்கையின் கதை. எல்லா கனவுகளும் நிறைவேறாது. ஆனால் எல்லா கனவுகளும் தவறானவை அல்ல. சில கனவுகள் வாழ்க்கையை வாழ வைக்க மௌனமாக விலகிக் கொள்கின்றன. இந்த கால்கள் தடம் மாறியிருக்கலாம். ஆனால் அவை தோற்றுப் போகவில்லை.
கனவை விட்டுவிட்டு இதுதான் வாழ்க்கை என ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கிடைக்கும் நேரத்தில் சம்பளத்துடன் படிப்பு என்னும் நிலையை நீட்டிக்கத் தொடங்கினான். பொதுவாக வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களின் விடுமுறைகளில் சொந்த ஊருக்கு பொங்கல், தீபாவளி, திருவிழாக்களை நோக்கியே பயணிக்கும். இவனது கால்கள் மட்டும் தேர்வு அறிக்கைகள் வெளியாகும் நேரத்தில் பயணிக்கும். அவளோட பரந்த கால்களிடம் அந்த தேர்வும் உன் உழைப்பு போதாது, இன்று போய் நாளை வா என்றே கூறியது. இன்று போய் நாளை வா என்று தேர்வும், இன்று போய் மீண்டும் வருகிறேன் என்று அவனும் 10வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் தடம் மாறிய கால்கள். புத்தகத்தை தொட்டவன் கெட்டதில்லை என்று கூறிக்கொண்டே அந்த புத்தகங்கள் அவனோடு சேர்த்து அயல்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் விமானமேறி பறக்கின்றன. இறுதியாக கால்கள் தடம் மாறினாலும் பாதை மாறவில்லை. நம்பிக்கையோடு முன்னேறிச் செல்லுங்கள். நன்றி நண்பர்களே.